Hi friends, welcome to Harshath Happy Home Foods. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கான ஒரு ஹெல்த்தியான கேக் தாங்க. நான் இந்த கேக்கை வந்துட்டு பனங்கருப்பட்டி அண்ட் ராகியும் கோதுமை மாவும் முளைக்கட்டி அரைச்சி கலந்து வச்சுருக்கேங்க. ரெண்டு மாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் தாங்க வந்துட்டு கேக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? பனங்கருப்பட்டி இப்போ துருவி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டு குட்டி ஹீரோக்கு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனா ரொம்பவே பிடிக்கும். ஸோ வந்து ஹெல்ப் பண்ணி ஆஃப் அன் ஹவர் ஒருக்கா ஒன் ஹவர் ஆக்கிட்டு போயிட்டாரு. ஸோ அவர் பண்ண ஹெல்ப்போடு சேர்த்து நம்ம கேக் பண்ண போகிறோம். நான் இப்போது இதில் ரெண்டு டம்ளர் மாவுக்கு ஒன்றே கால் டம்ளர் வந்துட்டு பனங்கருப்பட்டி கலந்துருக்கேங்க. அதோட வந்துட்டு கொஞ்சம் கால் டம்ளர் வந்துட்டு கோகோ பவுடர் கலந்துருக்கேன். அதோட ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா கலந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அதோட ஒரு கால் டம்ளர் நெய் தாங்க சேர்த்துருக்கிறேன். பட்டர் தான் வந்துட்டு மெல்ட் பண்ணி நான் நெய்யாக வச்சுருக்கிறேன். அந்த நெய்யோட வந்துட்டு ஒரு டம்ளர் பால், இந்த அளவு மட்டும் கரெக்டாக இருக்குங்க நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. அதை அப்படியே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் நட்ஸ் பவுட்ரு மட்டும் சேர்த்துருக்கேங்க. நட்ஸ் வந்துட்டு நீங்கள் பொடி பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா ஃபிஃப்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க.
ம், எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?